ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி. மிக அருமையான வேதவசனம். இந்த வேத வசனத்தின் முதல் பகுதியில கூட அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அம்மையாகவே அந்த அப்போஸ்தலர் நாட்களிலே விசுவாசிகள் எல்லாம் ஒரு மனதோடு கூட வாழ்ந்திருக்கிறார்கள். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில இந்த கடைசி நாட்கள்ல எல்லா பிள்ளைகளும், கர்த்தருடைய பிள்ளைகள், விசுவாசிகள் அனைவரும் ஒருமனப்பட்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த வேத வசனம் நமக்கு கற்று தருகிறது. ஒவ்வொரு நாளிலும் அனைவரோடு கூட, விசுவாசிகளோடு கூட, எல்லாரோடு கூட ஒருமனப்பட்டவர்களாய் நாம் வாழும்போது தேவன் அற்புதங்களை அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்கிறவராக இருக்கிறார். எல்லா நாம் ஒருமனப்பட்டு இருக்கும்போது நாம் எல்லா ஜனத்தினிடத்திலும் தயவை தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். அநேகரை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துகிறார். தேவனே அநேக ஆத்துமாக்களை சபையில கொண்டு சேர்க்கிறார் என்று வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மனது அநேக அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்கிறது. அந்நாட்களில் செய்தது அதுபோல இந்த நாட்களிலும் நாம் ஒருமனப்பட்டவர்களாய் ஒவ்வொரு நாளிலும் தேவ ஆலயத்தில் அனுதினமும் நாம் தரித்திருக்க வேண்டும். முதலாவதாக ஒரு மனம் தேவை. இரண்டாவதாக தேவாலயத்தில் நாம் தரித்திருந்து நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அனுதினமும் ஒரு நாள் விடாதபடிக்கு அனுதினமும் நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் ஜெப ஆலயத்திலே நீங்கள் தரித்திருந்து ஜெபித்து ஆண்டவரோடு கூட ஐக்கியப்பட்டிருப்ப இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தேவன் பெரிய அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்கிறார். அநேகரை ரட்சிப்பை ஒரு எழுப்புதலை தேவன் அந்த நாட்களில் கொடுத்தது போல இந்த கடைசி நாட்களிலும் தேவன் நமது மத்தியில அந்த ஒரு மனதின் நிமித்தமாக தேவன் எழுப்புதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அடுத்ததாக வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த வார்த்தை நாம் வாசிக்கும் போது நமக்கு என்ன தெரிகிறது என்றால், நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு மனதை தேவன் நம்முடைய வாழ்க்கையில இந்த நாட்கள்ல கொடுப்பதற்காக நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அன்று அப்போஸ்தலர் நாட்களிலே அப்படிப்பட்ட ஒரு மனதை தேவன் கொடுத்தது போல, ஒரு ஐக்கியத்தை கொடுத்தது போல இந்த நாட்களிலும் அப்படிப்பட்ட ஐக்கியத்தை தேவன் விரும்புகிறார். அப்படி நாம் ஐக்கியமாக இருக்கும்போது, விசுவாசிகள் அனைவரும் நாம் ஐக்கியமாக இருக்கும்போது மெய்யாகவே ஒரு எழுப்புதலை தேவன் கொடுக்க வல்லவராக. அடுத்ததாக அந்நாட்களில் எப்படி இருந்தார்கள் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது என்றால், மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அமையாக இந்த இரண்டு காரியங்களும் மிகவும் முக்கியமான ஒரு காரியம். சபைகளில விசுவாசிகள் மத்தியில நாம் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக கபடமில்லாத இருதயத்தோடு இருக்க வேண்டும். இன்று அநேகருடைய இருதயத்தில மகிழ்ச்சி இல்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், சுகவீனங்கள் அநேகம் உண்டு. ஆனால் அன்று அப்போஸ்தலர் நாட்களிலே அனைவரும் மகிழ்ச்சியோடு கூட கபடமில்லாத இருதயத்தோடு கூட வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனதை தேவன் அந்த நாட்கள்ல, அப்போஸ்தலர் நாட்கள்ல சீஷர்களுக்கும் ஜனங்களுக்கும் சபையில் உள்ள எல்லாருக்கும் தேவன் அப்படிப்பட்ட இருதயத்தை கொடுத்திருக்கிறார். இந்த நாட்களில் தேவன் எதிர்பார்க்கிற காரியம், நாம் ஒரு மனதோடு கூட இருக்க வேண்டும், மகிழ்ச்சியா இருக்க வேண்டும், கபடம் இல்லாமல் இருக்க வேண்டும், அனுதினமும் தேவாலயத்திலே தரித்திருக்க வேண்டும் என்று, நாம் ஐக்கியமா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இதையெல்லாம் விரும்புகிறார். அந்த நாட்களில் சீஷர்களும் ஜனங்களும் இப்படிப்பட்ட காரியத்தை செய்து ஆவிக்குரிய வாழ்க்கையில அநேக ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தினது போல இந்த கடைசி நாட்களில் நாமும் முயற்சி எடுப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிற இந்த வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் இந்த நாட்கள்ல, இந்த கடைசி நாட்கள்ல ஒருமனப்பட்டவர்களாய் ஒவ்வொரு நாளிலும் நாங்கள் தேவாலயத்தில் தரித்திருந்து ஜெபித்து ஐக்கியமாய் இருந்து மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் நாங்கள் ஒருவருக்கொருவர் ஐக்கியமாய் இருந்து அநேக ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்த நீர் எங்களுக்கு வாழ்க்கையில நீர் உதவி செய்வீராக. அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு நீர் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.